தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் விக்னேஸ்வராய நமக. விநாயகமூர்த்தியே நமக. விக்ன விநாயகனே நமக. வித்ய கணபதியே நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு ஒரு வருட காலங்களை கணிக்கிறது தான் முறை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இருந்தாலும் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இப்போது விரிவான காணொலியை நம்ம காணலாம். இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்கள். உங்களுடைய அதிகமான வீடியோஸ் வந்து இனிமேட்டு கரெக்டான டைமுக்கு உங்களுக்கு வந்துடும். நிறைய பதிவுகளும் தகவல்களும் உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு கிடைக்க போகின்றது. இந்த தகவல்களை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஃபாரின் கண்ட்ரியில் வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கும் இந்த பதிவுகளை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக கண்டிப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க எப்படி அப்படின்னா, அதாவது பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. பாசத்துக்காக எதை வேணாலும் செய்வாங்க. ஆனால் பயத்துக்கே கண்டிப்பாக பயத்தை காட்டிடுவாங்க. அந்த மாதிரி வீரத்தீரர் அப்படின்னு சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்க. கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கோவம் அதிகமாக வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான குணங்களும் கொடுக்கின்ற குணங்களும் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இல்லை. இவங்கக்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய விஷயம் அவங்களுக்கு நல்ல வைப் இருக்கும், ஷார்ப்பு மைண்ட் இருக்கும். எப்பயோ நடந்த விஷயத்தை இப்போ நல்லா ரீபேக் பண்ணுவாங்க, ரீகால் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மெமரி பவர் ஜாஸ்தி. சீக்ரெட்டாக வச்சுருப்பாங்க. ஒரு விஷயத்த அவங்கக்கிட்ட தகவலை சொல்லி இதை சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அந்த ஒரு ரகசியத்தை ரொம்ப காத்து நிற்கிறவர்கள். ஆனால் ரகசியத்தை வெளியிடுறது அதிரடியாகவும் வெளியிடுறது இவங்க தான். அதனால் அந்த அதிரடி வெளியிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு சில உறவு வகையில் விரிசல்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும். அதனால் இதில் கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் நடந்துக்கணும். கஷ்டப்பட்டு முன்னேறி செல்வீர்கள். அதாவது எல்லாத்துக்குமே ஈஸியாக கிடைக்குதுங்க, ஜாலியாக போய் ஒரு விஷயத்த பண்ணி கொடுத்துட்றாங்க, ஆனால் எனக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது விருச்சிக ராசிக்காரங்க தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் பின்பு முன்னேற்ற பாதையில் வீறு நடை போடுவார்கள் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடம் அல்ல. உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் சொந்த பந்த ரத்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் இருக்க போகிறதில்ல. சில டைமில் உங்களுக்கு இந்த இரத்த கொதிப்பு அப்படிங்கிற போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். அப்படிங்கிறதுனால உங்களை அடிக்கடி செக்கப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ ராகு தன்னுடைய ஐந்தாம் சாரத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது பொதுவாகவே குரு ஆறாம் வீட்டிலேருந்து ஏழாம் வீட்டுக்கு வருவது மிகப்பெரிய நல்ல பலன்கள். கலத்திர பாவத்தில் இது வரைக்கும் திருமணமே ஆகாதவங்களுக்கு இப்போ திருமணம் ஆகிடும், கண்டிப்பாக ஆகும். இது வரைக்கும் ருணு ரோக சத்ருஸ்தானத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஏதாவது நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது இந்த நாலு மாதம் பொறுத்திருந்தீங்க ஏப்ரலுக்கு மேலே அப்படின்னா மேக்கு மேலே ஒரு நல்ல ஒரு வரன் கிடைத்து மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக கலத்திர பாவம் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது குரு இருக்கார் அப்படிங்கிறதுனால நல்ல மனைவி, அப் நல்ல கணவனாக இருக்கும்போது நல்ல மனைவியோ, மனைவியாக இருக்கும்போது நல்ல கணவனாகவோ கண்டிப்பாக வரும். நாலாம் இடத்த அர்த்தாசிரம சனி மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை சனியில் இருக்கிறதுனால மாற்று பாலினத்தினரோட கொஞ்சம் கவனமாக இருப்பது அப்படிங்கிறது கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அது அது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. ஐந்தாம் இடத்து ராகு பதினோராம் இடத்து கேது இருக்கும்போது, ஐந்தில் ராகு இருக்கும்போது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வீடு வந்து பிரம்மாண்டமாக கட்டுவீங்க. வெளிநாடு சென்று படுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா படிச்சிருவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. பதினோராம் இடத்தில் லாபம் அப்படிங்கிறது கேது கொடுக்கும், அறிவு கூர்மையை உங்களுக்கு கொடுக்கும், ஃப்ரெண்ட்ஷிப்பை கொடுக்கும், சரிங்களா? இது எல்லாமே கொடுக்கும். ஆனால் இந்த அரசியல்வாதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்கெல்லாம் உங்களுக்கு நிறைய உதவி பண்ணுவாங்க. இது மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ பொதுவாகவே இந்த பலன்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு நட்சத்திர வாரியாக தசாபூத்திகள் பலன்களை கோச்சாரத்தை இணைத்து மிக துல்லியமாக கணக்கிடப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வயசு வாரியாக இருக்குது, வயது வாரியாகவும் அப்ராக்சிமேட்டாக இருக்குது.
அது வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அதுக்கு மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது தெளிவாக புரியும். இந்த விஷயத்த வந்து புரியலன்னா கூட இன்னொரு வாட்டி செக் பண்ணுறதுக்கு பேக் சைடில் போயிட்டு நீங்கள் முதல்லேருந்தே கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்துகிட்ருக்கிறது அப்படிங்கிறதும் இது உங்களுக்கு மிக துல்லியமாக காட்டிவிடும் அப்படின்றதுக்கு மாற்று கருத்து கிளம்பல. விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம், இது ஒரு சனியோட நட்சத்திரம். மொத்த தசா காலங்கள் அப்படின்னு சொன்னும்போது சனி திசை பத்தொம்போது வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு பதிமூணு வருஷம் எடுத்திருக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு எந்த இடத்துல எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. புதன் திசை பதினேழு வருஷம், மொத்தம் பதிமூணு ப்ளஸ் பதினேழு முப்பது வருடங்கள். இந்த முப்பது வருடங்களும் இந்த விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு படிப்பில் மிகப்பெரிய கவனத்தை வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு அறிவுறுத்தப்படுகிறது. கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். எச்சரிக்கை உணர்வுடன் மாற்று பாலினத்தினுடன் பழகுவது அப்படிங்கிறது ரொம்ப மிகை மிகைப்படுத்தி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அதில் ஏமாற்றங்கள் வரக்கூடிய சூழ்நிலை. படிப்புன்ற காலத்தில் ஒரு சில இடைஞ்சல்கள் வரும் கண்டிப்பாக. நீங்கள் ஒரு ஹையர் செகண்டரி படிக்கும் போது ஓரளவுக்கு நல்ல பலன்களை அதற்கு பிறகுவே கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த நேரத்தில் காதல் போன்ற விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது கண்டிப்பாக நன்மையை கொடுக்கும். இந்த புதன் திசை உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் வக்ரம் அடையாமல் இருந்தாலோ அஸ்தங்கமாகாமல் இருந்தாலும் இந்த திசை ரொம்ப நல்லதாக கொடுக்கும். புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருக்கு அப்படின்னா ரெக்கக்னேஷன், அதாவது ரெக்கக்னேஷன் கொடுக்கின்ற அந்த கல்வி முறைகளை படிப்பாங்க. மறைமுக கல்வி, சான்ஸ்கிரிட்டு இந்த மாதிரி விஷயங்கள், அதுக்கப்புறம் ஜோதிடம், அதற்கு பிறகு அதர்வன வேதங்கள், அதை பற்றிலாம் படிக்கிறதுக்கான ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக அந்த புதன் அமைந்துவிடும். இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சதுன்னா புதன், இல்லை அஸ்தங்கம் ஆயிடுச்சுனாலும் அஸ்தங்கமாகுகின்ற திசையில் நன்மை தராது. ஆனால் இதெல்லாம் இல்லைங்க, புதன் நல்ல இடத்துல இருக்குது, நன்மையான யோக திசையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு அவயோக திசையாக இருந்தாலும் நூறு சதவீதத்தில் ஐம்பது சதவீதமாவது உங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னா, இந்த ஐந்தாம் இடத்தில் ராகு அப்படிங்கிறது கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேர் கிரிமினலாக யோசிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆக்டிவிட்டீஸ்ன்னா உடனே அந்த கொலை கொலை அப்படி சொல்ல வரல. நீங்கள் வந்து அந்த ஆக்டிவிட்டீஸ் எப்படி யாரை எந்த இடத்துல எப்படி கவுக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருப்பீங்க. இது ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது, கோச்சார ரீதியாக ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கும்போது அதிக புத்திரத்தை தோஷங்களை கொடுத்தாலும் புத்திர யோகத்தையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறது மிகையாகாது.
இந்த ராகு திசை உங்கள் பாட்டனார் பாட்டி வழியில் யாராவது உங்களுடைய சந்ததி வழியில் இருக்கிற டிஎன்ஏவில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இந்த நேர காலகட்டத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்து ராகுல புத்திரர்களை கொடுத்தால் உங்களுடைய மூதாதையர்கள் அப்படி பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களே சொல்லுவீங்க, உங்கள் அப்பாவோ உங்களுடைய தாத்தாவோ சொல்லுவாங்க, ஆ கண்டிப்பாக பாரு இப்படி உங்கள் தாத்தா மாதிரி இருக்கிறாரு, உங்கள் அப்பா மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற புத்திரர்கள் பிறக்கக்கூடிய யோக காலங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ராகு அப்படிங்கிறது தந்தைக்குரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தலைமுறையை குறிக்கின்றது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல இருந்து உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் உள்ள அந்த டிஎன்ஏ இப்போ கண்டிப்பாக பிறக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ இருக்கும். புத்திர தோஷம் இல்லைன்னா அப்படின்னாலும் நல்ல ஒரு ஐவிஎஃப் அப்படிங்கிற ஒரு ஃபெர்டிலிட்டி இதெல்லாம் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக சரிப்படுத்துவீங்க. செயற்கை செயற்கை முறை கருத்தரிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதிகமாக நடக்கும். இந்த வருடங்களில் நாலாம் இடத்தை அந்த சனி அர்த்தாசிரம சனி மட்டும் உங்களுக்கு கடந்து போகணும் அப்படின்னா நிறைய உணவு அன்னதானங்களை கொடுங்கள். கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு மாற்றம் இல்லாமல் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். இந்த ஆறுங்கிற குரு வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறதுக்கு நாலு மாதங்களை எடுத்துக்கணும். இந்த ஆறு மாதம் மட்டும் கொஞ்சம் துன்புறுத்தக்கூடிய காலகட்டமாக நோய், எதிரி, கடன் ஏதாவது ஒன்று கொடுத்து ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கும் இந்த குரு. அந்த குரு வந்து ஏழாம் இடத்துக்கு போகும்போது மிகப்பெரிய நல்ல பலன். சில பேருக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் மே மாதத்துக்கு பிறகு நல்ல வரன் அமைந்து திருமண யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த குருவானது உங்களுக்கு கை கொடுக்கும் மே மாதத்துக்கு பிறகு. கேது திசை முப்பது வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ஆன்மீக ப பணியில் ஈடுபடுறது, தெய்வ கோயில்கள் போன்ற விஷய ஆலய பணிகளை செய்வது, கும்பாபிஷேகம் போன்றதை எடுத்து செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை பயக்கும். விநாயகர் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். இது மாதிரி கேது திசையில் வேற என்ன நடக்கும் அப்படின்னா உடல் உபாதைகள் நடக்கக்கூடிய காரணமாக இருக்குது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியும் இருக்கிறது, ஐந்தாம் இடத்தில் ராகும் இருக்குது. ஆனால் கேது பதினோராம் இடத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். பிஸ்னஸில் ஒரு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. ரெண்டாம் தரமான ஒரு சில விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது இருதாரம் செகண்ட் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த பதினோராம் இடத்தில் மூத்த சகோதரர் வழியில் உங்களுக்கு கேது திசையில் மிகப்பெரிய உதவிகள் கிடைக்கும். அவர்கள் மூலியமாக லாபங்கள் கிடைக்கும். ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு கேதுல, அதாவது பதினோராம் இடத்துல உங்களுக்கு இப்போ கே கண்டிப்பாக ஒரு கிரகங்கள் இருந்தால் அது கேதுவுடன் இணைந்து நற்பலன்களே உங்களுக்கு கொடுக்கும். இந்த பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கேது திசையில் நல்ல பலன்களை, லாபங்களை, தொழில் வளர்ச்சியும் அதிகமாக அபரிவிதமான வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துவிடும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. இது உங்கள் ஆன்மீக வழியில் தொழில்களாக இருக்கும்போது அது மிகப்பெரிய பிரபலத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல. அடுத்தது சுக்கிர திசை முப்பத்தி ஏழு வயசு வந்து ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும். இந்த வயசு காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர திசையானது வீடு, மனை, யோகம், லக்ஸுரியஸான வாழ்க்கை, இது உங்களுக்கு கேது திசையில இருந்தே ஆரம்பிக்கும். இந்த கேது திசையிலேருந்தே ஆரம்பித்து மூன்றரை வருஷம் சில பேருக்கு கேது எந்த ஆதிபத்தியம் கரகத்துவம் வாங்கியிருக்கிறத பொறுத்தே மாறும். ஆனால் சுக்கிர திசையில் வரும்போது உங்களுக்கு நல்ல பலன்களே கிடைக்கும். ஆனால் சுக்கிரன் அஸ்தங்கமாகாமலோ இல்லை சுக்கிரன் மறையாமலோ, மறையலைன்னா ஆறு பன்னெண்டு மட்டும்தான் மறையணும், மற்றதெல்லாம் மறைஞ்சிங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும்னு வச்சுக்கோங்க. எட்டு மூணாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறு சிரமமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு சிரமமாக சுக்கிர திசையில் இருக்குமா அப்படிங்கிறது சுக்கிர திசை வந்தவங்க ஜோதிட ஆலோசனைங்க என் நம்பருக்கு கால் பண்ணி கூட அதுக்கு நல்ல பலனா இல்லை மோசமான அப அவயோக திசையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். முழுமையான உங்களுடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிட ஆலோசனைக்கு நீங்கள் கூப்பிடலாம். துல்லியமாக கணித்து தரப்படும். கேதுவும் சுக்கிர திசையிலும் நிறைய ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு. ஆனால் சுக்கிர திசை உங்களுக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிறது உங்களை ஜாதகத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் பொதுவாகவே சுக்கிரன் நல்ல ஒரு பாவகத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் கௌரவம் அதிகமான விஷயங்கள் கொடுக்கும். இல்லை சுக்கிரன் கெட்டு போயிருந்தால் வம்பு வழக்கு கேஸு, அதன் மூலியமாக கலத்திரஸ்தானத்தில் உள்ளவங்க டிவோர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து என்ன மாதிரி சுக்கிரன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கணும். ஆனாலும் பொதுவாகவே சுக்கிர திசை மிகப்பெரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துடும். அடுத்தது சூரிய திசை ஐம்பத்தி ஏழு வயசு வந்து அறுபத்தி மூணு வயசு. இது ஒரு பத்தாம் அதிபதி திசை, தொழில் ஸ்தானாதிபதி தசைங்கிறதுனால இவ்வளோ நாளாக தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது லாபத்தை கொடுக்கும். புது தொழிலை துவங்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அவயோக திசையாக சூரிய திசையாக இருந்தாலுமே சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். நிறைய செலவு பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில், அதுதான் நடக்கும் சூரிய திசையில். அடுத்தது சந்திர திசை அறுபத்தி மூணு வயசுலேருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும். இந்த சந்திர திசை காலங்களில் பாக்கியஸ்தானாதிபதி தசை, இந்த பாக்கிய பாக்கியஸ்தானாதிபதி தசையில் நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ராசிக்கே நீசம் போயிடுறது சந்திரன். அப்படிங்கும்போது நல்ல பலன்களை கொடுக்குமானா பாதகமான பலன்களை கொடுத்தாலும் திருமணம் போன்ற விஷயங்களில் உங்கள் மகன் மகளுக்கு கொடுத்துவிடும். நல்ல வரன் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். இது வரைக்கும் தொழில் வளர்ச்சி முடக்கம் ஏதாவது இருந்ததுன்னா இப்போ நடக்க ஆரம்பிக்கும். என்ன ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால புத்திர வகையில் ஒரு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக சந்திப்பீர்கள். பதினோராம் இடத்துக்கு கேது அப்படிங்கிறது பெரிய பெரிய மனிதர்களுடைய நட்பு, அதன் மூலியமாக ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி குரு அப்படிங்கிறவர் சந்திர திசையில் நடக்கும்போது ஏழாம் இடத்துக்கு வரும்போது நல்ல ஒரு மருமகளோ மருமகனோ வரக்கூடிய விஷயங்கள் அமையும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் அங்கே நடக்கும். பெண்கள் வழியில் ஒரு சில லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாய் திசை எழுபத்தி மூணு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும். இந்த செவ்வாய் திசையில் செவ்வாய் காரகத்துவத்தில் பொதுவாகவே பார்த்திங்கன்னா ராசி அதிபதி திசை. இந்த திசையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல மனை, வீடு, வாசல் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய பூர்வீக வழியில் சொத்துக்கள் இப்போ நல்லா கைக்கு வரும். உத்தியோகத்தில் ஏற்கனவே உங்கள் பையன் பிள்ளைகள் நல்லா செட்டில் ஆகக்கூடிய விஷயங்கள் அமையும். சகோதர சகோதரி வழியில் ஒரு சில நன்மைகள் ஏற்படும். அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சில பேருக்கு அடி அடிபடுறது, இரத்த காயங்கள் ஏற்படுறது போன்ற விஷயங்கள் இருந்தாலும் அந்த செவ்வாய் திசையில் நல்ல காரகத்துவத்தில் இருந்தால் அது தவிர்க்கப்படும். ஏதாவது மோசமான அவயோக திசையாக அந்த செவ்வாய் திசை உங்களுடைய ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில பிரச்சனைகள் சகோதர வழியிலையோ உடல் சார்ந்த இரத்த வழியிலையோ இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கும். ராகு திசை எண்பது வயசுலேருந்து தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும். இந்த வயசு காலங்களில் ராகு திசையானது ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது புத்திரர்கள் வழியில் ஒரு நிம்மதி இல்லாத போக்கு, புத்திரர் வழியில் செலவுகள் அதிகமாகக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்கும். சொத்து இந்த காலகட்டத்தில் பிரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். சொந்த பந்தங்கள்னால் ஒரு சில கலவரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடந்துடும். இந்த காலகட்டத்தில் ராகு திசையில் மனதை ஒருநிலைப்படுத்தி மெடிடேஷன் போன்ற விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கிறது, தெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பதினோராம் இடத்துக்கு ஏது நல்ல ஒரு சாந்தத்தை கொடுத்தாலும் ஐந்தாம் இடத்து ராகு புத்திர சோகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கிடமல்ல. ஆனாலும் ராகு காலது துர்க்கை அம்மனை வழிபடுறது, இல்லை மனதார உங்கள் வீட்டில் உட்கார்ந்து துர்க்கை அம்மனை நினைத்து காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது அப்படிங்கிறது இந்த வயது காலங்களில் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். உடல் நலத்தை பாதிக்க அடையாமல் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். ராகு உங்களுக்கு நல்ல ஒரு யோக திசையாக இருப்பின் பிரம்மாண்ட வளர்ச்சியை உங்கள் மகன் மகளுக்கு கொடுத்து ஸ்டேட்டஸ், ரெக்கக்னேஷன், ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது இந்த பதினெட்டு வருஷ காலங்களில் கொடுத்துரும். இல்லை அவயோக திசையாக இருக்கும்போது சில அவமானங்களும் வம்பு வழக்குகளும் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்களாக அது அமையும். இந்த விருச்சிகராசி அனுஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வழிபாடுகளாக குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இவங்க வந்து எல்லைப்புற தெய்வங்களான இந்த கருப்புராயன், முனீஸ்வரன் அப்படின்ற சாமிங்கள்லாம் கும்பிட்டு அவங்களுக்கு பொங்கல் வச்சு படைச்சி வேண்டிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி சூட்சமமாக உங்களுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால அன்னதானம் அதிகமாக கொடுங்க. அன்னதானத்தை கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய தானம் உலகத்தில் அப்படின்னா அது அன்னதானம் தான். ஒரு உயிருக்கு ரத்தம், நரம்பு எல்லா வகையிலுமே எல்லா உறுப்புகளுமே வேலை செய்கிறது வந்து நம்ம ஜீவனம் சாப்பிட்றதுல தான் இருக்குது. அந்த சாப்பிட்றது வந்து நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களும் உயிர் வாழக்கூடிய விஷயங்களும் அது பண்ணித்தரும். அப்படிப்பட்ட அன்னத்தை நீங்கள் தானமாக கொடுக்கும்போது மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கொடுக்கும். குலதெய்வ கோயிலில் போய் அன்னதானம் பண்ணுங்கள், நல்ல வெற்றிகளும் மகிமைகளும் அது கண்டிப்பாக கொடுக்கும். வெற்றிகளை குவிக்க அது உதவும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடமல்ல. ராசிக்காரங்க அனுஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் தன தன விருத்தியும் உடல் ஆரோ உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் தர வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.